நீங்க ஆரோக்கியமான தோசையா கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து ரெடிமேடா எல்லா சிறுதானியத்திலயுமே, ஏன்னா சிறுதானியம் தான் இப்ப நிறைய சாப்பிட சொல்றாங்க. ஸோ சிறுதானியத்துல எல்லா சிறுதானியத்திலயுமே நம்ம தோசை மிக்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இதை நீங்க வந்து ரெடிமேடா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட வந்து 899க்கு ஒரு 15 வகையான நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை ஒரு காம்போவா கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னா முந்திரி 100 கிராம், பாதாம் 100 கிராம், இந்த மாதிரி சிறுதானியத்துல கேசரி மிக்ஸ், கேஷ்யூ நட்டு, கிஸ்மிஸ் எல்லாமே அதுலயே போட்டிருப்போம். ஸோ நீங்க ஜஸ்ட் பாயில் பண்ற மாதிரி ரெடிமேட் மிக்ஸ். அதே மாதிரி சிறுதானியத்துல வெண்பொங்கல் மிக்ஸும் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே மிளகு, ஜீரகம் எல்லாமே அதுல போட்டிருப்போம். ஜஸ்ட் பாயில் பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுத்தா போதும். நம்ம கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேங்க சார்.
சரிங்க, நம்மளுடைய கம்பெனி பற்றியும் நம்மளுடைய கம்பெனியில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் பண்ணுறீங்க பற்றி நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க மேடம்.
நம்மளோட ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா Orly nuts and dry fruits. இந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னா Coimbatore ல திருச்சி மெயின் ரோட்லயே லொக்கேட் ஆயிருக்குங்க. பாப்பம்பட்டி பிரிவு சிக்னல் கிட்ட லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட இன்னொரு ஷாப் வந்து பாத்தீங்கன்னா பட்டணம்ங்கிற ஏரியால குடோன் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம வந்து போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுத்துலயுமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து ஹெல்தியான ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு 200+ ஐட்டம்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஒரு காம்போவாவும் நிறைய காம்போஸ் நம்ம கிட்ட வந்து ரெகுலர் ஆர்டர்ஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கிறவங்களுக்குன்னு ஒரு காம்போ வச்சிருக்கோம். சிறுதானியத்திலேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். ஹனி வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஸ்பைசஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றா நான் வந்து இந்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டாவே ஃபர்ஸ்ட் முந்திரி, பாதாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ முந்திரியோட இது வந்து பாத்தீங்கன்னா பண்ருட்டி முந்திரி, அதுவும் வந்து நல்ல கிறிஸ்பியா பெரிய சைஸே வந்து நம்ம இப்போ வந்து 900 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெளியில 1200 போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட வெறும் 900 ருபீஸ் ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வந்து எதுலயுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாதாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கலிபோர்னியா பாதாம், அதுவும் ஆயில் எடுக்காத பாதாம் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் கேஜி வந்து 500 ருபீஸ்க்கு. இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து டேட்ஸ் வெரைட்டி நிறைய இருக்கு. எல்லா பிராண்டுமே வச்சிருக்கோம். மப்ரூம் டேட்ஸ் இருக்கு, அஜுவா டேட்ஸ், இந்த மாதிரி சஃபாவி, கிங் டேட்ஸ், இந்த மாதிரி டேட் ப்ரௌன் எல்லா பிராண்டுமே நம்ம கிட்ட ஹோல்சேல் ரேட்ல, எம்ஆர்பிக்காக எந்த டேட்ஸுமே நம்ம கொடுக்கறது இல்லை. எல்லாமே வந்து நம்ம ஹோல்சேல் ரேட்ல கொடுக்குறோம். டீஹைட்ரேட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய வச்சிருக்கோம். பிளாக்பெரி, ப்ளூபெரி, இதுலயே வந்து ட்ரை பைனாப்பிள், ட்ரை மேங்கோ, அத்திப்பழம், ஆல் பக்கோடா, அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் இருக்கு. Honey amla, masala amla, ginger amla, tutti frutti, dry fruits mix நம்ம கிட்ட இருக்கு. ஸோ கிவி இருக்கு, ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அத்திப்பழம். அது மட்டும் இல்லாம நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம கிட்ட வந்து நிறைய சோப் வெரைட்டிஸ் இருக்கு. எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் சோப்ஸ் நம்ம யூஸ் பண்றோம்.
ஆல்மண்ட் சாஃப்ரான் சோப்பு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி நேச்சுரல் ஹேண்ட்மேட் சோப்ஸ் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி புவிகா ஐட்டம்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். புவிகால வந்து பாத்தீங்கன்னா வேக்சிங் பவுடர் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி ஆலுவேரா ஜெல் இருக்கு, ரோஸ் வாட்டர் இருக்கு, ஃபேஸ் க்ரீம் இருக்கு. சோப்ஸே வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு 100+ சோப்ஸ் ஐட்டம்ஸ் நம்ம வச்சிருக்கோம். எல்லா குப்பை மேனி soap, aloe vera soap, almond saffron, turmeric soap, என்னென்னலாம் நீங்க ஃப்ளேவர் வேணுன்றீங்களோ எல்லா ஃப்ளேவருமே நம்ம வச்சிருக்கோம். புங்கம் ஆயில் சோப் இருக்கு நம்ம கிட்ட, ஹெர்பல் ஸ்க்ரப் இருக்கு, ஸோ சார்கோல் சோப் இருக்கு. இந்த மாதிரி சோப்ஸ் வெரைட்டியும் நம்ம நிறைய வச்சிருக்கோம். அது இல்லாம நலுங்க மாவு வச்சிருக்கோம், ஃபேஸ் கிரீம் நிறைய வச்சிருக்கோம். நம்ம வந்து ஆர்கானிக்கா வந்து மால்ட் எல்லாம் நம்மளே தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன மால்ட்னா பீட்ரூட் மால்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஏபிசி மால்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கொய்யா மால்ட் வந்து நம்ம தான் முதல்ல கொய்யா மால்ட்டுன்னு ஒண்ணு நம்ம தான் போட்டது ஃபர்ஸ்ட் கொய்யா மால்ட் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ரெட் பனானா மால்ட் நம்ம கிட்ட இருக்கு, வல்லாரை மால்ட் நம்ம கிட்ட இருக்கு, வெண்பூசணி மால்ட் இருக்கு. ஸோ நீங்க குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு மால்ட்டுன்னு சொல்லி நீங்க காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி மால்ட் வந்து பால்லையும் கலந்து குடிச்சிக்கலாம், இல்லைன்னா ஹாட் வாட்டர்லையும் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்க வெறுமனையா கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லது. இதுல ஒயிட் சுகர் கிடையவே கிடையாது. ஃபுல்லாவே நாட்டு சக்கரை, கேஷ்நட், பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பிளஸ் அந்த மால்ட்டோட வெரைட்டி. இப்போ பீட்ரூட்னா பீட்ரூட் போட்டிருப்போம், பூசணினா பூசணி. ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக்கா செஞ்சு கொடுக்கறதுனால உங்க குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்துக்கலாம். சிறுதானியத்திலேயே வந்து நூடுல்ஸ் வச்சிருக்கோம். சிறுதானியத்துல சிறுதானியமா நீங்க வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். சிறுதானிய நூடுல்ஸ் எல்லாத்துலயுமே இருக்கு. ராகி, கம்பு, வரகு, சிகப்பு சோளம், குதிரவாளி, ராகி, இது வந்து சாமை, இது வந்து திணை நூடுல்ஸ், மல்டி மில்லட், எல்லா மில்லட்டுமே கலந்த மாதிரி இருக்கிறது இந்த மல்டி millet நூடுல்ஸ். ஸோ இந்த மாதிரி நூடுல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னா இது ஆர்கானிக் மஞ்சள் தூளுங்க, ஆர்கானிக் முறைப்படி வாங்கக்கூடிய மஞ்சள் தூள் இது. அடுத்து பாத்தீங்கன்னா தூய மல்லி அரிசி நம்ம கிட்ட இருக்கு, ஜீரக சம்பா அரிசி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து எல்லா ட்ரெடிஷ்னல் ரைஸுமே நம்ம வச்சிருக்கோம். பூங்கார் அரிசி இருக்கு, குடவாழை அரிசி, இது வந்து மூங்கில் அரிசி, சிகப்பரிசி, மட்டை அரிசி, இது மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம் அரிசி, கருப்பு கவுனி அரிசி. இதெல்லாம் வந்து ஒரு காம்போவா வெறும் 399க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிறுதானியங்களா நீங்க வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். திணை, சாமை, குதிரவாளி, வெள்ளைச்சோளம், நாட்டு ராகி, வரகு, பனிவரகு, சிகப்பு சோளம், நாட்டுக்கம்பு.
ஸோ இந்த மாதிரி சிறுதானியங்களும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா, சிறுதானியங்களாவும் பண்ணிட்டு இருக்கோம். சிறுதானியத்திலேயே நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். அதை அடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்க ஆரோக்கியமான தோசையா கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து ரெடிமேடா எல்லா சிறுதானியத்திலயுமே, ஏன்னா சிறுதானியம் தான் இப்ப நிறைய சாப்பிட சொல்றாங்க. ஸோ சிறுதானியத்துல எல்லா சிறுதானியத்திலயுமே நம்ம தோசை மிக்ஸ் வச்சிருக்கோம். ஸோ இதை நீங்க வந்து ரெடிமேடா யூஸ் பண்ணிக்கலாம். சோள தோசை நம்ம கிட்ட இருக்கு, அடை தோசை நம்ம கிட்ட இருக்கு, அதே மாதிரி சாமை தோசை மாவு இருக்கு, கம்பு தோசை மாவு இருக்கு, வரகு தோசை மாவு இருக்கு, குதிரவாளியில தோசை மாவு. ஸோ இந்த மாதிரி எல்லா சிறுதானியத்திலயுமே ராகி, கம்பு எல்லா சிறுதானியத்திலயுமே நம்ம தோசை மாவு வச்சிருக்கோம்.
இதை ஒரு காம்போவாகவும் வச்சிருக்கோம். நான் அது உங்களுக்கு நெக்ஸ்ட் காட்டுறேன். தோசை பார்த்த மாதிரி இப்போ சிறுதானியத்திலேயே நம்ம கிட்ட ரவை இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சோள ரவை, இது வந்து ராகி ரவை, திணை ரவை, வரகு ரவை, கம்பு ரவை, சாமை ரவை. ஸோ எல்லா சிறுதானியத்திலயுமே நம்ம வந்து ரவை வச்சிருக்கோம். சிறுதானியத்துல தோசை ரவை மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து புட்டு மாவும் எல்லா சிறுதானியத்திலயுமே நம்ம வந்து புட்டு மாவு வச்சிருக்கோம். கோதுமை புட்டு வச்சிருக்கோம், ராகி திணையில புட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி இடியப்ப மாவும் நம்ம கிட்ட இருக்கு. குதிரவாளியில புட்டு, வரகு புட்டு, ராகில இடியப்பம், கம்புல இடியப்பம்னு வச்சிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட வந்து மல்டி மில்லட் முஸ்லி இருக்கு. அது மட்டும் இல்லாம முஸ்லிலேயே நீங்க வந்து மில்லட்லயே கேசரி ரெடிமேட் மிக்ஸ் வச்சிருக்கோம். ஸோ நீங்க அதை அப்படியே நார்மல் கேசரி செய்யறதுக்கு இந்த மாதிரி சிறுதானியத்துல கேசரி மிக்ஸ், கேஷ்யூ நட்டு, கிஸ்மிஸ் எல்லாமே அதுலயே போட்டிருப்போம். ஸோ நீங்க ஜஸ்ட் பாயில் பண்ற மாதிரி ரெடிமேட் மிக்ஸ். அதே மாதிரி சிறுதானியத்துல வெண்பொங்கல் மிக்ஸும் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே மிளகு, ஜீரகம் எல்லாமே அதுல போட்டிருப்போம். ஜஸ்ட் பாயில் பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி கீ மட்டும் ஆட் பண்ணா போதும். அந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸும் இருக்கு. எல்லாமே வந்து ஆரோக்கியமானதாகவும் அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுலையுமே நம்ம வந்து ஆட் பண்ணல. எல்லாமே டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சரர் வந்து விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து 899க்கு ஒரு 15 வகையான நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸை ஒரு காம்போவா கொடுத்துட்டு இருக்கோம். என்னென்ன அப்படின்னா முந்திரி 100 கிராம், பாதாம் 100 கிராம், கருப்பு திராட்சை 100 கிராம், மஞ்சள் திராட்சை 100 gram, walnut 100 gram, black dates 100 gram, yellow dates 100 gram, pumpkin seed 100 gram, flax seed 100 gram, பாதாம் பிசின் 100 கிராம், அத்திப்பழம் 100 கிராம், பனங்கள் கண்டு 100 கிராம், குல்கந்து 100 கிராம், கிவி 100 கிராம், ஹனி ஆம்லா 100 கிராம். இந்த மாதிரி 15 வகையான நட்ஸை வெறும் 899க்கு, அதுவும் free shipping all over South India ஃபுல்லாவே கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. நம்ம வந்து சீட்ஸ்லயும் காம்போ வச்சிருக்கோம். அதுவும் வெறும் 444 ரூபாய்க்கு 7 சீடு 100 100 கிராம் வந்துரும். என்னென்ன அப்படின்னா pumpkin seed 100 gram, flax seed 100 gram, chia seed 100 gram, sabja seed 100 gram, cucumber seed 100 gram, தர்பூசணி விதை 100 கிராம், சூரியகாந்தி விதை 100 கிராம். இந்த மாதிரி 7 வகையான சீடை வெறும் 444 ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. நிறைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் எங்க கிடைக்குதுன்னே தெரியல. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவைப்படுற ட்ரெடிஷ்னல் ரைஸ், பாரம்பரிய அரிசி வகையை ஒரு காம்போவா கொண்டு வந்திருக்கோம். அதுவும் நீங்க வந்து நிறையலாம் வாங்க வேண்டாம், எல்லாமே கால் கால் கிலோக்கு வெறும் 399 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். என்னென்ன அப்படின்னா மட்டை அரிசி கால் கிலோ, பூங்கார் அரிசி, பெண்கள் சாப்பிட வேண்டிய பூங்கார் அரிசி கால் கிலோ, சிகப்பு அரிசி கால் கிலோ, கருப்பு கவுனி அரிசி கால் கிலோ, மாப்பிள்ளை சம்பா அரிசி கால் கிலோ, காட்டியானம் அரிசி கால் கிலோ, குடவாழை அரிசி கால் கிலோ. இந்த மாதிரி 7 வகையான அரிசி கால் கால் கிலோ வந்துடும் வெறும் 399 ரூபா.
அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா தோசை காம்போ. உங்க குழந்தைங்களுக்கு வெறும் ஒயிட் ரைஸ் தோசையா கொடுக்காம இந்த மாதிரி சிறுதானிய தோசை டெய்லி ஒரு தோசை நீங்க வந்துட்டு உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இது என்னென்ன தோசை அப்படின்னு பாத்தீங்கன்னா அடை தோசை 1/4 கிலோ, ராகி தோசை 1/4 கிலோ, சோள தோசை 1/4 கிலோ, கம்பு தோசை மாவு 1/4 கிலோ, குதிரவாளி தோசை மாவு 1/4 கிலோ, வரகு தோசை 1/4 கிலோ, சாம தோசை 1/4 கிலோ. இந்த மாதிரி 7 வகையான சிறுதானிய தோசை வெறும் 650 ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். வாரத்துல 7 நாளும் நீங்க ஆரோக்கியமான தோசை வீட்லயே நீங்க உங்க குழந்தைங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் நீங்க செஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு காம்போ வாங்கினா போதும். நம்ம கிட்ட வந்து சிறுதானியங்கள், அதுவும் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எந்த கெமிக்கலுமே போடாம ஆர்கானிக் முறைப்படி தயாரிச்ச சிறுதானியங்களும் நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. கால் கால் கிலோ வந்துரும். இதோட ரேட் வந்து வெறும் 450 ரூபா தான். ராகி, நாட்டு ராகி, வெள்ளைச்சோளம் 1/4 கிலோ, குதிரவாளி 1/4 கிலோ, சாமை 1/4 கிலோ, திணை 1/4 கிலோ, சிகப்பு சோளம் 1/4 கிலோ, வரகு 1/4 கிலோ, நாட்டு கம்பு 1/4 கிலோ. இந்த மாதிரி 8 வகையான சிறுதானியங்களை வெறும் 450 ரூபாய்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து சிறுதானியத்திலேயே அவல் வச்சிருக்கோம். அதுவும் இத்தனை வெரைட்டி, 8 வெரைட்டியான சிறுதானியத்துல நம்ம அவல் வச்சிருக்கோம். இந்த அவலை வந்து நீங்க இப்ப குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டாங்க இல்லையா, நீங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்க இந்த அவலை கொடுத்துக்கலாம், இல்ல ஸ்நாக்ஸாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அவல் வந்து பாத்தீங்கன்னா வித்தின் 5 to 10 மினிட்ஸ்லயே நீங்க இதை வந்து குக் பண்ணிக்கலாம். என்னென்ன அவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகி அவல், திணை அவல், குதிரவாளி அவல், வரகு அவல், சாமை அவல், சிகப்பு சோளம் அவல், கம்பு அவல், வெள்ளைச்சோளம் அவல். இந்த மாதிரி 8 வகையான அவல்ல ஒரு காம்போவா வெறும் 499 ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், ட்ரை ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், இல்லை நட்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எப்படி வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணுறதுங்க?
நீங்க ஜஸ்ட் நம்மளோடது வந்து ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் போ. ஒன்று வந்து நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பை ஜஸ்ட் சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஒரு ஹேன்னு மட்டும் நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு எங்களோட காம்போ ஆஃபர் டீட்டெயில்ஸும் நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஐட்டம்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் நாங்கள் சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஸோ நீங்க அதை பார்த்துட்டு நீங்க அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ண மாட்டேன், இல்லை நீங்க வந்து வெப்சைட்ல தான் ஆர்டர் பண்ணணும்னாலும் நம்ம கிட்ட வந்து வெப்சைட்டும் இருக்கு. www.orlydryfruits.comங்கிற வெப்தளத்துலையும் நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆர்டர் பண்ண எத்தனை நாளுக்குள்ள நம்ம வந்து கொரியர் வந்து ரீச் ஆகுங்க?
நீங்க சவுத் இந்தியாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் செகண்ட் டேவே ரீச் ஆயிடுதுங்க. ஒரு சில இடங்கள் மட்டும் 2 to 3 டேஸ்ல ஆகுது. இதே நார்த் சைடு அப்படின்னா 4 to 5 டேஸ்ல உங்களுக்கு டெலிவரி ஆயிடும்.
அதுக்கு கொரியர் இப்போ அவுட் சைட் ஸ்டேட்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகுங்களா?
ஆமா, அதுக்கு வந்து மினிமம் 30 ருபீஸ் போட்டுட்டு இருக்கோம். 1 kgக்கு 30 ருபீஸ் கொடுக்கணும்.
மேடம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸுங்க அவங்களுக்கு வந்து ரீசெல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. நிறைய பேர் வந்து இந்த ட்ரெஸ்ஸு அப்புறம் வந்து ஜுவல் ஐட்டம்ஸ் எல்லாம் ரீசெல்லிங் பண்றாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரியே நம்மளோட நட்ஸையும் நீங்க ரீசெல்லிங் பண்ணிக்கலாம். அதுக்கும் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
மேடம், சிஓடி ஆப்ஷன் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கா?
நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பணம் கொடுத்தா போதும். நம்ம கிட்ட வந்து cash on delivery ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.